வணக்கம். நம்ம நிற்கக்கூடிய ஏரியா வந்துட்டு Thengamputhoor. இதில் வந்துட்டு அங்கன்வாடி ஸ்கூல், அதுக்கு பேக் சைடில் உள்ள பிளாட்டில் தான் நம்ம நிற்கிறோம். இது வந்துட்டு உங்களுக்கு முப்பத்தெட்டு அடி ஃப்ரண்டேஜ் வச்சு நாலரை சென்ட்ரு கொஞ்சம் குறைஞ்சால வரும். நல்ல ஒரு பிளாட்டு, உங்களுக்கு நல்ல ஃப்ரண்டேஜும் இருக்குது, சென்ட்ரும் குறவு. இது வந்து உங்களுக்கு பாதை ஒரு பதினாலு பதினாலு பதினஞ்சு அடி இருக்கும். ஸோ நல்ல ஒரு லொக்கேஷன். உங்களுக்கு ஆப்போசிட்டில், பிளாட்டுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீடுகள் தான். இந்த லேண்டுக்கு பின் பின்னொரு அட்வான்டேஜ் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வந்து ஓனர் வந்து ஸ்ப்ளிட் பண்ணினாலும் கொடுக்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இப்போது ரெண்டாக ஸ்ப்ளிட் பண்ணி ரெண்டு பார்ட்டி வாங்கதா இருந்தாலும் அவங்க வந்து பண்ணித்தரேன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து வீடு போடுறதுக்கு வந்து சூப்பராக இருக்கும். நம்ம பிளாட்டுக்கு பேக் சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தென்னந்தோப்பு தான், பெரிய தோப்பு இருக்குது. ஸோ நல்லா சூப்பர் வீடுகள் போட்டாலும் கொஞ்சம் அமைதியாட்டு அழகாக இருக்கும். ஸோ உங்களுக்கு பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள். இப்போதைக்கு இதில் வந்துட்டு ஒரு மூணு வேப்ப மரம் இருக்குது. ஸோ சூப்பரான லொக்கேஷன், பார்க்கணும் அப்படின்னா கால் பண்ணுங்கள்.